கர்ணனே தலை சிறந்தவன் என்பதற்கான கதை. ஒரு நாள் கிருஷ்ணர் இந்திரபிரஸ்தத்திற்கு சென்றார். இந்திரபிரஸ்த மக்களின் தரத்தை மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்து கிருஷ்ணரும் அர்ஜுனனும் விவாதித்துக் கொண்டிருந்தனர். கிருஷ்ணர் மற்ற அனைவரையும் போலவே கர்ணனை நேசிக்கிறார் என்பதை அர்ஜுனன் அறிந்தார். கிருஷ்ணா, நீ கர்ணனை மிகவும் நேசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஏன் அப்படி? இந்த உலகில் பல தர்மசீலர்கள் உள்ளனர். என் சகோதரர் யுதிஷ்டிரனும் ஒரு சிறந்த தர்மவான். அவரும் தர்மத்தின் பாதையை பின்பற்றி அனைவருக்கும் உதவுகிறார். நீ ஏன் கர்ணனை மட்டும் போற்றுகிறாய் என்று அர்ஜுனன் கேட்டான். ஓ அர்ஜுனா, நான் உனக்கு இதற்கான விளக்கத்தை காட்டுகிறேன். என்னுடன் வா, என் வழியை பின்பற்று என்று கூறி கிருஷ்ணர் அர்ஜுனனை தன்னை பின்தொடரச் சொன்னார். பிராமணர்களாக மாறுவேடமிட்டு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் யுதிஷ்டிரனின் அரசவைக்கு சென்றனர். ஓ இந்திரபிரஸ்த மன்னரே, தர்மத்தை பின்பற்றுபவரும் அன்பான ஆட்சியாளருமானவரே, நாங்கள் இங்கே ஒரு யாகம் செய்ய வந்துள்ளோம். அதற்கு எங்களுக்கு உலர்ந்த சந்தனம் தேவை. நாங்கள் நகர சந்தைகள் முழுவதும் தேடினோம். ஆனால் எங்களுக்கு ஒன்று கூட கிடைக்கவில்லை. தயவு செய்து சந்தன விறகு வாங்க எங்களுக்கு உதவுங்கள் என்று மாறுவேடமிட்ட கிருஷ்ணர் யுதிஷ்டிரனிடம் கேட்டார். பிராமணர்களே, கவலைப்படாதீர்கள். சந்தன விறகு வாங்க என் காவலர்களை அனுப்புவேன். விறகு கிடைக்கும் வரை இங்கே இருங்கள். உங்கள் தங்குதலுக்கு சிறப்பு ஏற்பாடுகளை செய்யுமாறு என் வேலைக்காரர்களிடம் கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு போதுமான விறகு வாங்க சில காவலர்களை அனுப்பினார். மேலும் மாறுவேடமிட்ட கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனுக்கு தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு தன் வேலைக்காரர்களிடம் கூறினார். அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட அறையில் தங்கியிருந்த போது, கிருஷ்ணா, உனக்கு என்ன ஆச்சு? என் சகோதரனிடம் சந்தன மரம் வாங்க முடியாது என்று நீ நினைக்கிறியா? இந்த பகுதியில் சந்தன மரம் கிடைப்பது கஷ்டம்னு நினைக்கிறியா? சந்தன மரம் வாங்குறதுல மட்டும் என் சகோதரனை சோதிக்கிறியா என்று அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து சிரித்தான். கிருஷ்ணர் பதிலுக்கு புன்னகைத்தார். ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. தந்திர வல்லுநரான கிருஷ்ணர் காவலர்களால் உலர்ந்த சந்தனத்தை கண்டுபிடிக்க முடியாதவாறு செய்தார். இந்திரபிரஸ்தத்தில் முழுமையாக உலர்ந்த சந்தனத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று காவலர்கள் திரும்பினர். ஏமாற்றமடைந்த யுதிஷ்டிரன் பிராமணர்களிடம் சென்று, பிராமணர்களே, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். எங்கள் நகரத்தில் உலர்ந்த சந்தன மரம் இல்லை. நீங்கள் இன்னும் சிறிது காலம் தங்க முடிந்தால் நான் என் காவலர்களை அனுப்பி அருகிலுள்ள நகரங்களிலோ அல்லது காட்டிலோ சந்தன விறகு கேட்க முடியும். தயவு செய்து என்னை மன்னியுங்கள் என்றார். ஓ வீரமிக்க தர்மரே, இந்திரபிரஸ்தத்தின் ஆட்சியாளரே, உங்கள் அனைத்து பொறுப்புகளுக்கும் மத்தியில் எங்களுக்காக விறகு தேட உங்கள் காவலர்களை அனுப்பியுள்ளீர்கள். உங்கள் கருணைக்கு நன்றி. நாங்களே விறகு தேடிக்கொள்கிறோம். இப்போது நாங்கள் உங்களிடம் விடைபெறுகிறோம் என்று கூறிவிட்டு கிருஷ்ணர் அர்ஜுனனை நோக்கி திரும்பி புறப்படத் தொடங்கினார். அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து ஆச்சரியப்பட்டான்.
இந்திரபிரஸ்தத்தில் உலர்ந்த சந்தனம் இல்லை. அது எப்படி சாத்தியம்? நீ என்ன நிரூபிக்க முயற்சிக்கிறாய் கண்ணா என்று குழப்பமடைந்த அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்டான். மீதமுள்ளவற்றை பார்க்கும் வரை காத்திருங்கள் என்று கிருஷ்ணர் புன்னகையுடன் பதிலளித்தார். அடுத்த ஏழு நாட்களில் கர்ணன் ஆட்சி செய்து வந்த அங்க ராஜ்யத்தில் கிருஷ்ணர் பலத்த மழை பெய்யச் செய்தார். பிராமணர்கள் போல் வேடமிட்டு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் கர்ணனின் இல்லத்திற்கு சென்றனர். அவர்கள் நள்ளிரவில் அரண்மனையை அடைந்தனர். கொட்டும் மழையில் நனைந்து வந்த கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் கர்ணனின் ஊழியர்கள் சூடான உணவு மற்றும் சூடான ஆடைகளை வழங்கி அவர்களை நன்றாக உலர வைத்தனர். நள்ளிரவு ஆனாலும் கர்ணன் எழுந்து வந்து வரவேற்றார். கொட்டும் மழையில் அவர்கள் வருகைக்கான காரணம் குறித்து கர்ணன் அவர்களிடம் விசாரித்தார். ஓ கர்ணா, அனைத்து உலகங்களின் பொதுநல இதயம் கொண்டவரே, நாளை ஒரு யாகம் செய்ய நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு உலர்ந்த சந்தனம் தேவை. உங்கள் நகரத்தில் உள்ள ஒவ்வொரு கடையையும் நாங்கள் தேடினோம். ஆனால் எங்கும் உலர்ந்த சந்தனம் கிடைக்கவில்லை. இந்த கடவுள் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கிறார். மழையால் எல்லாம் நனைந்து விட்டது. எங்களுக்கு இப்போது உலர்ந்த விறகு தேவை. இரவில் எங்களுக்கு விறகுகள் தேவை. நாங்கள் அவசரத்தில் இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உதவ முடியாவிட்டால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் புறப்படுவோம். உங்களிடம் ஏதாவது கேட்கும்போது நீங்கள் ஒருபோதும் இல்லை என்று சொல்ல மாட்டீர்கள் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். விறகு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உங்கள் உதவியை நாடி நாங்கள் இங்கு வந்துள்ளோம் என்று கிருஷ்ணர் கர்ணனிடம் கூறினார். பிராமணர்களே, தயவு செய்து இங்கே ஓய்வெடுங்கள். உணவு உண்டு பசியாருங்கள். நான் விரைவில் திரும்பி வருவேன் என்று கூறிவிட்டு கர்ணன் மண்டபத்தை விட்டு வெளியேறினான். காய்ந்த சந்தனம் இந்த மழையில கர்ணன் காய்ந்த விறகு கொண்டு வருவான்னு நினைக்கிறியா? சீக்கிரமா திரும்பி வந்து நீங்க கேட்டது கிடைக்கலன்னு சொல்றதுக்காகவா அவன் இவ்வளவு வேகமா ஓடுறான்? நான் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமா அவன் திரும்பி வருவான்னு நான் நம்புறேன் என்று அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் கூறினான். தந்திரமான பார்வையுடன் தன் அண்ணன் கர்ணனை விட சிறந்தவன் என்று நினைத்துக் கொண்டான். ஒரு மணி நேரம் கூட ஆகவில்லை. கர்ணன் விறகுகளுடன் திரும்புவதைக் கண்டு அர்ஜுனன் திகைத்துப் போனான். நீ எதிர்பார்த்ததை விட அவன் முன்னதாகவே திரும்பிவிட்டான் என்று நான் நம்புகிறேன், இல்லையா அர்ஜுனா என்று கிருஷ்ணர் ஆச்சரியப்பட்ட அர்ஜுனனிடம் கிசுகிசுத்தார். எப்படி அவனுக்கு எப்படி விறகு கிடைத்தது? எங்கிருந்து கொண்டு வந்தான்? ஆச்சரியப்பட்ட அர்ஜுனனால் தன் மனதில் உள்ள கேள்விகளை முடிக்க முடியவில்லை. பிராமணர்களே, உங்களை காத்திருக்க வைத்ததற்கு என்னை மன்னியுங்கள். இது போதுமா அல்லது உங்களுக்கு இன்னும் தேவையா என்று கர்ணன் விசாரித்தான். அர்ஜுனனின் குழப்பமான நிலையை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் கர்ணனிடம், ஓ உன்னதமான கர்ணா, சந்தனக்கட்டைகளை எங்கிருந்து பெற்றாய் என்று கேட்டார். கடந்த சில நாட்களாக பலத்த மழை பெய்து வருவதால் வெளியே உலர்ந்த மரக்கட்டைகளை பெற முடியாது. ஆனால் என் மாளிகையின் உள்ளே இருக்கும் மரங்கள் மழையிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றன. அரண்மனையின் தளபாடங்கள், என் படுக்கை மற்றும் அனைத்தும் சந்தன மரத்தால் மட்டுமே செய்யப்பட்டவை. நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொண்டு வரலாமா என்று கர்ணன் கேட்டான். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் கர்ணனுக்கு விறகுக்கு நன்றி கூறிவிட்டு இந்திரபிரஸ்தத்திற்கு புறப்பட்டனர்.
இந்திரபிரஸ்தத்திற்கு செல்லும் வழியில் கிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, நாம் யுதிஷ்டிரரிடமிருந்தும் கர்ணனிடமிருந்தும் ஒரே மரத்தை கேட்டோம். யுதிஷ்டிரரால் எங்களுக்கு உதவ முடியவில்லை. ஆனால் கர்ணன் உன் சகோதரனை விட கடினமான சூழ்நிலையை அவனுக்கு கொடுத்தாலும் அவன் நமக்காக உடனடியாக உதவினான். யுதிஷ்டிரனுக்கு அரண்மனையில் உள்ள மரங்கள் பற்றிய சிந்தனை ஏற்படவில்லை. ஆனால் கர்ணனுக்கு தளபாடங்கள், மாளிகையின் கூரை மற்றும் அனைத்தும் மரமாக மட்டுமே தோன்றின. வெறும் ஒரு மரத்துண்டு. யுதிஷ்டிரர் தர்மத்தின் பாதையை பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே அதை பின்பற்றுகிறார். அது மதம் போல எழுதப்பட்டிருப்பதால் அவர் பின்பற்றுகிறார். நான் அதை தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் கர்ணன் செய்வது அவரது இதயத்திலிருந்து வருகிறது. அது அவருக்கு அமைதியை தருவதால் அவர் அதை செய்கிறார். அவர் அதை கருணை, அனுதாபம் மற்றும் மனிதநேயத்தால் செய்கிறார். யுதிஷ்டிரனுக்கு தர்மம் என்பது மூளையிலிருந்து வருகிறது. ஆனால் கர்ணனுக்கு அது இதயத்திலிருந்து வருகிறது. இதயத்திற்கு நெருக்கமான ஒன்றை மட்டுமே உங்களால் சிந்திக்க முடியும். இதயம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே சிந்தனை தொடங்குகிறது. கர்ணன் அதற்கு ஒரு வாழும் உதாரணம். அதனால்தான் நான் கர்ணனை போற்றுகிறேன், அவருக்கு உடன்படுகிறேன். இதுவரை இல்லாத மிகப்பெரிய கொடையாளராக என்று கர்ணனின் தர்ம விசுவாசத்தை அர்ஜுனன் மதித்து கர்ணன் தான் சிறந்த மனிதாபிமானி என்பதை தனது இதயத்தில் ஏற்றுக்கொண்டான். வாழ்க கர்ணன், வளர்க உன் புகழ். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.